Ready, everyone?
மாயக்கோட்டையும் மர்மப் பெட்டியும்.
Here we go!
ஒரு அழகான கிராமத்தில் சரண் என்ற சிறுவன் இருந்தான். அவனிடம் ஒரு மந்திர பை இருந்தது. அந்த பைக்குள் நான்கு நண்பர்கள் வாழ்ந்து வந்தனர்: பாது, பாதாம், முந்திரி, பிஸ்தா மற்றும் வால்நட்.
பாதாம், முந்திரி, பிஸ்தா மற்றும் வால்நட்.
ஹலோ, நான் பாதாம்.
நான் முந்திரி.
பிஸ்தா இங்கே.
ஒரு நாள் அவர்கள் விளையாடிக் கொண்டிருந்த போது ஒரு உயரமான அலமாரிக்கு அடியில் ஒரு பழைய மரப்பெட்டி இருப்பதைக் கண்டனர். அந்த பெட்டிக்கு நான்கு பூட்டுகள் இருந்தன. சவால்களைச் சந்தித்த நண்பர்கள். அந்த பெட்டியை திறக்க நான்கு சாவிகள் தேவைப்பட்டன. ஒவ்வொரு சாவியும் ஒரு சவாலுக்கு பின் ஒளித்து வைக்கப்பட்டிருந்தது. முதல் சவால் நினைவாற்றல். ஒரு புதிரை கண்டு பிடிக்க வேண்டும். பாது முன்னால் வந்து,
நான் நினைவாற்றலுக்கு பெயர் பெற்றவன், கவலைப்படாதீர்கள். இரண்டாவது சவால் வேகம்.
சமையலறை மேசையிலிருந்து உருண்டு ஓடும் ஒரு பந்தை பிடிக்க வேண்டும். முந்திரி வழுவழுப்பாக இருந்ததால் மின்னல் வேகத்தில் உருண்டு சென்று இரண்டாவது சாவியை பிடித்தது.
மூன்றாவது சவால் உறுதி.
ஒரு சிறிய இரும்பு இடுக்கிற்குள் இருந்த சாவியை எடுக்க வேண்டும். பிஸ்தா தனது உறுதியான ஓட்டை பயன்படுத்தி இடுக்கை தள்ளிவிட்டு மூன்றாவது சாவியை மீட்டது.
நான்காவது சவால் மூளைப்பலம். இந்த சவாலை வெற்றி பெறுவேன். இந்த புதிரை தீர்க்க முடியும். அடுத்த பாதை இது.
ஒரு சிக்கலான பாதையை கடக்க வேண்டும். வால்நட் மூளை போன்ற வடிவம் கொண்டவன் அல்லவா? மிகச் சரியாக பாதையை திட்டமிட்டு கடைசி சாவியை கண்டுபிடித்தது. பெட்டிக்குள் இருந்த ரகசியம். நான்கு சாவிகளையும் ஒன்றாகச் சேர்த்தபோது அந்த பெட்டி டக் என்று திறந்தது. உள்ளே தங்கம் அல்லது வைரங்கள் இருக்கும் என்று அவர்கள் எதிர்பார்த்தனர். ஆனால் அங்கே ஒரு கடிதம் மட்டுமே இருந்தது.
இந்த பெட்டியை திறந்தவர்களே, உங்கள் தனித்திறமைகளை விட நீங்கள் காட்டிய ஒற்றுமையே
உங்கள் உண்மையான செல்வம்.
உங்களை சாப்பிடும் குழந்தைகளுக்கு நாங்கள் ஆரோக்கியத்தையும் புத்திசாலித்தனத்தையும் பரிசு.
இது உன்னை பலமாக்கும்.
அன்று முதல் அந்த நட்ஸ் நண்பர்கள் நால்வரும் சேர்ந்து சரண்க்கு தினமும் சத்தான உணவாக மாறினர். சரணும் மிகவும் பலசாலியாகவும் சுறுசுறுப்பாகவும் மாறினான். நீதி.
ஒவ்வொருவரிடமும் ஒரு தனித்திறமை இருக்கும். நாம் அனைவரும் ஒன்றாக செயல்படும் போது.
இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். இன்னும் சில நல்ல கதைகளோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.